வணக்கம். இன்னைக்கு நாம நீங்க அனுப்புன சில குறிப்புகளை வச்சு கொஞ்சம் ஆழமா பேச போறோம். இது முக்கியமா ஓஷோவோட ஒரு உரை பத்தினது. இதுல அவர் கற்றல் பத்தி, அதிலும் குறிப்பா திருவள்ளுவரோட ஒரு குறளோட சேர்த்து எப்படி பார்க்கறாருன்னு நம்ம ஆராயலாம்.
ஆமா, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பார்வை அது.
நம்ம நோட்டம் என்னன்னா, ஓஷோ எதை உண்மையான கற்றல்னு சொல்றாரு. சும்மா விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த உண்மையான கற்றலுக்கும் என்ன வித்தியாசம்னு புரிஞ்சுக்கணும். முக்கியமா இன்னைக்கு இருக்கிற இந்த தகவல் யுகத்துல இது ரொம்ப முக்கியம் இல்லையா?
கண்டிப்பா, எல்லா பக்கமும் தகவல் கொட்டி கிடக்குது.
இதில் அந்த ஃபேமஸ் குறள், கற்றதனால் ஆய பயனன்கொள் வாலறிவன் நற்றால் தொழாரினேன், இது வழியா பார்க்கலாம்.
சரியான இணைப்பு.
ஓஷோவோட பார்வையில மைய கருத்து என்னன்னா, கற்றல் உங்களை ரொம்ப புத்திசாலியா ஆக்கலாம், ஆனா அது உங்களை விழிப்புணர்வு உள்ளவர் ஆக்குதா?
ஆமா, அதுதான் கேள்வி.
உள்ளுக்குள்ள ஒரு உண்மையான மாற்றம் நடக்கலைன்னா அந்த கத்துக்கிட்ட விஷயமே ஒரு சுமையா மாறிடும்னு அவர் சொல்றாரு.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா, ரொம்ப ஆழமான கருத்து இது.
இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாமா?
நிச்சயமா போலாம்.
ஓஷோ திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம், கத்துக்கிறதோட உண்மையான நோக்கம் வெறும் அறிவை சேர்க்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு முழுமையான உருமாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
உருமாற்றம்.
அவர் அடிக்கடி சொல்வாரே, wisdom is not accumulation, it is transformation அப்படின்னு. அதாவது ஞானம்ங்கிறது சேகரிப்பு இல்ல, அது ஒரு மாற்றம்.
சரி, நாம இங்க வெறும் தகவல்களை குவிக்கல, ஒரு மாற்றத்துக்கான வழியை தேடுறோம்.
அதேதான்.
அந்த வகையில பார்க்கும்போது குறள்ல வர்ற அந்த வாளறிவன், அந்த சொல்ல ஓஷோ எப்படி பார்க்கிறார்? அதாவது வெறும் வெளியில தெரியிற அறிவியும் லாஜிக்கையும் மட்டுமே பெருசா நினைச்சுக்கிட்டு உள்ள இருக்கிற அந்த உண்மையை தேடாத ஒரு மனநிலை, அதை எப்படி சொல்றாரு?
இந்த மனசு பெரும்பாலும் வெளியில இருக்கிற விஷயங்கள்னு கவனம் செலுத்தும், தகவல்களை சேர்க்கும். ஆனா அது நற்றாள் தொழாது.
ஓ, நற்றால் தொழாது.
ஆமா, அதாவது அந்த பரம்பொருளோட திருவடியை, அந்த மூல உண்மையை சரணடையாது. ஓஷோவோட வார்த்தைகள்ல சொல்லணும்னா, கற்றல் உங்களை சரணடைய வைக்கலேனா எதுக்கிட்ட? உண்மையிடம், அன்பிடம், உள்ள இருக்கிற அந்த தெய்வீகத்திடம் அப்படி சரணடைய வைக்கலேனா அதுக்கு அர்த்தமே இல்ல. அப்போ அது அர்த்தமற்றதா போயிடுது.
ஆமா, learning is meaningless unless it leads you to surrender
அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி சரணடையாதப்போ கற்றல் என்ன ஆகுது? அது வெறும் அகங்காரத்தை வளர்க்கிற கருவியா மாறிடுது.
ஓ, அகங்காரமா?
ஆமா, அது உங்களை உண்மையிலிருந்து இன்னும் தூரமா கொண்டு போயிடும்னு சொல்றாரு.
அப்படியானா ஓஷோ சொல்ற இந்த நற்றால் தொழுதல் அப்படிங்கிறது நாம நினைக்கிற மாதிரி சும்மா சடங்கு மாதிரி கால்ல விழுறது இல்ல.
இல்லவே இல்ல.
அது நம்மளோட அந்த நான் எனக்கு தெரியுங்கிற அகங்காரத்தை கரைச்சு அந்த பெரிய அறிவுக்கு முன்னாடி, அந்த உண்மைக்கு முன்னாடி நம்மள முழுசா ஒப்படைக்கிறது.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான்.
இது கேட்கறதுக்கு ஈஸியா இருந்தாலும் நடைமுறையில ரொம்ப கஷ்டம் இல்லையா? குறிப்பா அறிவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிற நம்ம சமூகத்துல.
நிச்சயமா அது ஒரு பெரிய சவால் தான். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே நமக்கு அறிவை சேர்க்கணும், அதுல ஜெயிக்கணும்னு பழக்கப்படுத்துறாங்க.
ஆமா.
ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, அந்த அறிவு எப்போ அகங்காரத்தை கடந்து ஒரு முழு அர்ப்பணிப்பா, ஒரு சரணடைதலா மாறுதோ, அப்பதான் அது உங்களை உண்மையோட கரைச்சிடும். When knowledge becomes surrender, it dissolves you into truth அப்படிங்கிறாரு.
ஓ, உண்மையோட கரைச்சிடும். பொதுவான பார்வையை அப்படியே தலைகீழா மாத்துது.
அப்படிதானே?
அதாவது கல்வியோட நோக்கம் மனச தகவலால நிரப்புறதில்ல, மனச கடந்து ஒரு ஆழமான விழிப்புணர்வுக்கு தயாராகிறது. இது ஒரு பெரிய பார்வை மாற்றம்.
ஆமா, முற்றிலும். ஓஷோவோட பார்வை அதுதான். வெறும் அறிவாளியா மாறதுக்கும் ஞானம் அடையறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை அவர் தெளிவா காட்டுறார். ஞானம்ங்கிறது தகவல்களோட தொகுப்பு இல்ல, அது உள்ளுக்குள்ள ஏற்படுற ஒரு மலர்ச்சி, ஒரு விழிப்புணர்வு.
ஆக ஓஷோவும் திருவள்ளுவரும் இணையற இந்த புள்ளியில உண்மையான கல்விங்கிறது புத்தகத்திலிருந்து வர்றது மட்டும் இல்ல, அது நமக்குள்ளேயே ஏற்படுற ஒரு ஒளிச்சுடர் மாதிரி.
இல்லவே இல்ல. ங்கிறது ஞானமா மாறுற அந்த அதிசய வாசல் திறக்குது.
ரொம்ப ஆழமான சிந்தனை இது. இதை கேட்ட பிறகு நீங்க ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. ஓஷோவோட இந்த பார்வையில நீங்க கத்துக்கிற விஷயங்கள் எல்லாம் வெறும் தகவல்களா உங்க மனசுல குவிஞ்சுகிட்டு இருக்கா, இல்ல அது உங்களோட அக மாற்றத்துக்கும் அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ஒளிச்சுடரை தூண்டுறதுக்கும் வழிகாட்டுதா?
ஆமா.
அந்த நற்றாள் தொழுதல், அந்த ஆதி உண்மையிடம் சரணடைதல், அது உங்க கற்றல் பயணத்துல உங்க வாழ்க்கையில எப்படி பொருந்துதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.